நான் பேசுங்கிறேன், யாரா வராம தெரியுது.
இவன் தான் குடிகார காந்திபாய்.
பார்த்தாயா குடிகார காண்டிவன் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது
ஆமா.
ஏய் யாரா நீ?
ஆணவத்தில். ஏய், உன் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்டா யமன்.
மகள யமனா? அடப்பாய்கள. அதுக்கு முன்ன இந்த ராமர் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம் இதெல்லாம் போன கடை கடை பதில் பண்ணுவாங்க. பத கோவிந்தம் பத கோவிந்தம் பத தலைமை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு. இப்ப யம வேஷம் போட்டுன்னு கிளம்பிட்டீங்களா?
கோவிந்தவா?
ஆமா, நீதானா?
யாரிடத்தில் எதை பேச? நீதி எனக்கு போது தாய்
ஆய் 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 ஆய்
நீதி எனக்கு போது தாய் வாது கொடுத்த தாய் தாய் இல்லாத எந்த முன்னே
ஆய் ஆய்
ஏட்டி தூக்குடா
ஐயோ
அச்சிட்டாண்டா
படுவாய் பயலே.
பா,
அச்சிட்டாண்டா உக்கால என்ன அச்சிட்டாண்டா மாமா, அச்சிட்டான் மாமா
ஏ வந்துட்டேன் வந்துட்டேன், ஏந்திருப்பா ஏந்திரு,
மாமாவா?
மாமா மாமா என்ன அச்சிட்டான் மாமா.
அழாதப்பா அழாதப்பா.
ஏய்
இனிமேல் அடிக்க மாட்டார், ஏந்திரு.
இந்த மாதிரி நான் யாருன்னு தெரியாது.
ஆமா
உக்கால ஏந்துன்னு வச்சு பொகுல்லு குத்துவாங்க.
உண்மைதான்.
உக்கால மாமா
நீ ஏந்திரு, நீ
தூக்குடா.
தூக்கு மாமா மாமா மூஞ்சி பால் விட்றான் அவனு.
வாப்பா, நீ ஏந்திரு. கூடு என் மூஞ்ச பாரு, விட்டுடு.
இந்த பாரு தூக்கு மாமா.
நல்லது. ஐயோ அதான் பாஜாத
ஏய்
ஐயோ என்ன மாமா புடவை கட்டிங்கிறா?
ஏடா உருவிட்டியாப்பா.
டேய்
மாமா என்ன புடவை கட்டிங்கிறா?
நாங்கெல்லாம் தேவர்கள் அப்படிதான் கட்டுவோம்.
புடவையா கட்டுவா அந்த ஆளு?
ஆமா, அவர் அதை கட்ட மாட்டார்.
டேய்,
நீ கூட புடவை தானா?
படுவாய், நாங்கள் தேவர்கள்.
ஆனா பாய் தேவரில் புடவை கட்டிக்கா.
உதவி செய்ய போனாய் பார்த்தாயா? டேய்
மாமா தூக்கு மாமா.
ஏந்திரு வாப்பா.
அவங்க அடக்குறாங்க கால் வை.
ஏய் ஏய் ஒக்காலவையா ஒரே மவனே.
ஏய் என்னடா? ஏய் போடா போடா.
ஏய்
ஆமா என்னை வந்து அடிக்கிற நீ யாரு?
யமன்டா.
ஐயோ வந்ததுலேருந்து நான் தான் ஏமா நான் தான் ஏமான்னுங்கிறான்.
டேய் படுவாய் போய தலையில் அடிக்கிறேன்.
இன்னும் வடிவால் சொன்ன மாரி நான் தான் ரவுடி நான் தான் ரவுடின்னு. யாருன்னா யமனை பார்த்துக்கிறீங்களா? சத்தியமா நான் பார்க்கல.
அதற்காக
என் குடிகாரன் வந்தாலும் ஏமாத்துறான். நீ ஏமானா?
சத்தியமாக நான் தான் யமன்.
சத்தியமா ஏமா?
ஆ ஆ ஆ ஏய்
ஆதார் அட்டை காட்டு, ரேஷன் கார்டு இருக்குதா, ஓட்டு ஐடி கார்டு இருக்குதா, இல்லை பேங்க் பாஸ்புக் இருக்குதா, இல்லை ஏடிஎம் கார்டு இருக்குதா, இல்லை ஏரி வேலை அட்டையாவது இருக்குதாடா?
அத்தையா படுவாய் பயலை, மானிட பிறவிகளே, இதெல்லாம் உனக்கு தான் தேவை.
ஆமா. அப்ப உங்களையா
நாங்கள் தேவர்கள், எங்களுக்கு தேவை கிடையாது.
வெத்து பாசுங்கப்பா, வெத்து பாசுங்க. நம்மளே மேலு ரேஷன் கடைக்கார அச்சு வாங்கி சாப்பிடலாம், அது கூட சரிங்க. வா, நீ புது அம்மனா பழைய அம்மனா?
என்ன 7 14 லோகத்திற்கும் சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிரதமர் இந்த யமதர்மன்.
கிடையாது கிடையாது. இந்த பையமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேலே தான் வருவான்.
ஏ எனது வாகனா
ஏறி உக்காந்தா போய் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இதே சாணி போட்டுக்கினே வரும். உன்னால ஒரு ஊத்து தான் ஏற்று போக முடியும். ஏன் புதிய அம்மனாவா? லாரியில் வா கும்பல கும்பலா ஆச்சும்போ, பஸ்ஸில் வா கண்ணாமண்ணான்னு ஆச்சும்போ, சுனாமில் வா பினாமில் வா டெங்கு கொச்சு வா ஆட்டா டாக்கல வா புளோட்டு வராரான் எருமாட்டு மேலே.
எப்படி
ஆ ஆன்னு
குடிகார காண்டிபா, நீ நினைப்பது போல் உயிரை எடுப்பவன் நான் அல்ல, புரிகிறதா?
ஆ யமலோகத்தில் நீ யாரு?
நான் ஒரு பெரிய அதிபதி.
ஒரு எம்எல்ஏ மாரி முன்னாடி 1000 பேர் இருக்கிறான்.
உண்மை.
வேலை தொழில் விட்டு நீயா பூலோகத்து வேற.
எனது கடமையா கடமை.
என்ன கடமை? வெங்காய கடமை. இருக்கிற ஆயாலும் சண்டை போட்டுங்குது.
எதற்காக?
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எனக்கு அசிங்கமாகுது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி செய்.
எப்படி?
பூலோக மக்களை யமலோகம் நான் வர வைக்கிறேன், நீ வராத. அதுக்கு ஐடியா எங்கிட்ட இருக்குது.
அது எப்படி?
இந்த பூலோகத்துக்கு ஒயின் சாப்பிடலாம் மூடிடு.
சரி,
மூடிட்டு யமலோகத்தால் தந்துடு. காலைல 6 மணிலேருந்து சரக்கு வாங்க யமலோகத்துக்கு வரான் பாரு. நீ அங்கேயே அமுக்கு மீதி போய் 8 வாதி ஓடி போட்டோம்.
படுபாவி பயலே. சரி, ஆடவருக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு எப்படி?
அது இருக்குதே. ஒரு சவரம் வாங்கினா 2 சவரம் இலவச நூடு. ஏரி வேலைக்கு போறான், எத்தில யமலோகத்தில் வராங்க பாரு. நீ அங்கே அம்மிங்காடா.
தப்பாவி. சரி, பெண்களுக்கு உரைத்து விட்டாய், சிறிய குழந்தைகளுக்கு
ஒரு பேட் வாங்கினா ஒரு பால் இலவசம் சொல்லு, அவனு வருவானு.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்ன மாமா?
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்கள எப்படி பிடிக்கிறது?
ம், அவங்களுக்கு ஐடியா இது.
எப்படி?
இந்த கூத்தாடுற கோயில் வந்து நீ யமலோகத்தில் கட்டிட்டு யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க. யமலோகம் வருவாங்க, அங்கே அம்பிங்காடோ.
அப்படியே செய்து விடுகிறேன் பிரபு.
ஆ ஆ
சித்திரகுப்தா, பார்த்தாயா குடிகார காண்டிவன் குடித்தாலும் சிந்தனையோடு சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
தண்டனை வழங்குங்கள். அதுல தெளிவாக பேசுகிறாய்.
ஆ
படுபாவி படுபாவி, அகந்தை ஆடுகிறாய்.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ண போற?
தாய், பூலோகத்திலே குடிப்பது கும்மாளம் அடிப்பது இருந்து விட்டாய். இந்த வைவசுதா பட்டணத்திற்கு உனக்கு தண்டனை அளிக்கிறேன். என்ன தண்டனை தெரியுமா? அதோ வார்த்தாயா கொதிக்கும் கொப்பரையில் உன்னை வாட்டி வதைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, தள்ளாத.
ஏ
நான் சரக்குன்னு குச்சின்னா வயான்னு போயின்னு இருக்கும்.
சரி,
நீ திங்க் பண்ணி வை, நான் அப்புறம் வரேன். நான் ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுபவிச்சான் என்ன அனுபவி ராஜான்னு அனுபவி.
புறப்படு. அடுத்தது அவர் உரை விடுக்க வேண்டாம்.
சந்தனக்காவ் டாம் டாம் தலுக்கி.
தன்னலக்கவுர் தான் தான் தலைக்கு தட்டி சிரிக்குகள். நால்வர் உயிர் மூவர் உயிர் ஒரே நேரத்தில் கவர வேண்டாம்.
ஆமா
புறப்படு, உலக சதித்து
அடுத்த விதியாக போகலாம், புறப்படுங்க.
பிரபு, உனக்கு ரெடியாக இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்?
யமதூதனை சற்று பொறுமை.
ஆ, ஐயோ, என் உலகைக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவ் டாம் டாம் தலுக்கி.
தலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தியா?
எதனா கக்கு?
இவள் மீன் விற்கிற மீனாட்சி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆமா,
தட்டி சிரிக்கைகள் எங்கு செல்ல போறோம் என்று தெரியாமல் ஆணவத்தில் கிராக்கை தருகிறார்கள்.
உண்மைதான் பிரபு.
கிராக்கை.
ஏண்டி இவ்வளோ வேகமா ஓடி வந்த வழி மடக்கிறாங்களே, இவங்க மூவரும் யாருடி?
ஏண்டி இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
யாரு தெரியலையே.
இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
ஜாய் பாமுனி யாரு, செம்முனி யாரு, ஜட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, அது எட்டி பக்கத்து செம்முனி.
ஆ அத்தத்த பம் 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 உம்மா.
அப்படின்னா என்னங்க?
யாரு தெரியும்?
ஆமா, நீங்க ஒரு மாதிரியா ஒரு மார்க்கமா ஒரு தின்ச்சா ஒரு கலரா ஒரு தின்னுமா இருக்கிறீங்க. ஆமா, நீங்க யார்? நீங்க
மானிட பிறவிகளே, நாங்கள் யார் தெரிகிறீங்களா?
யாருங்க?
நாங்கள் தான் தேவலோகவாசிகள், யம தூதுவர்கள்.
அப்படின்னா
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமண்டி.
ஐயோ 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 அட பாவி, நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
ஐயோ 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 அட பாவி.
எங்க உயிர் போயிட்ட பாவி. நாட்டுல யாரும் செய்யாத தவறை நாங்க செஞ்சுட்டோம். எங்க உயிர் போயிட்ட பாவி, வெறுசு மொத்தம் எங்க உயிர் போயிட்ட பாவி.
ஆணவத்தில் பேசுகிறாய், தவறு செய்யவில்லையா?
ஆமா.
பூலோகத்திலே கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறீர்களே, அதுவே முதல் தவறு. கல்லோ நாளும் கணவன், புல்லோ நாளும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவள்தான் குடும்ப பெண். அதை விடுத்து மாற்றான் குடும்பத்தில் குதூகலமாக இருக்கிறீர்களே, இது தவறில்லையா?
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏய்,
என் மனைவியோ ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக? எதற்காக
நான் சம்பளத்தை சரியாக கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்குத்தான் முதலே மன்னித்துக் கொள்ளண்டு. அத்தத்த பம்பம் அம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு மந்திரமா?
என்னங்க, நீங்க யாராவனா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ஏ
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆடவர்களை கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
பிரபு, இவள் சொன்ன பிறகு தான் எனக்கு ஐடியா பிறக்கிறது.
என்ன
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை அறுக்கிறோம்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே, இந்த ஊரிலே 2 தண்டனை புதுவா கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் மூவரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம்.
ஏய் ஏய், அவர்கள் அப்படி செய்யக்கூடாது.
நான் போப்பிறப்பு உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது.
அதுபோல் என்ன
சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் மூவரையும் கதற கதற கற்பழித்து விடலாம். போப்பிறப்பு
ஒரே
ஏ இதுடா என்ன சொன்ன இப்ப நீ?
எது சொன்னாலும் வேணாம், உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
பாவி, என் கருப்பெல்லாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், உள்ள டபாலுக்கு எடுத்துன்னு வந்து தடை விட்டு அழிப்பேன்.
ஏய், அது கருப்புடா, எங்களுக்கு கருப்பு.
தேவடியாளுங்க ஏதிரி கற்பு,
கற்பு.
முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு. கற்பு அழிப்பவன் தான் நாங்கள்.
ஐயோ, நீ யாரம்மா இப்ப தெரியுமா?
பாத்தியா ஐகத்துக்கு வந்து பாரு, ஐகிறண்டா.
நீ கருப்பு, நீ அழுக்கு இறங்கணும் வச்சுக்க, எங்க கருப்பு அப்படி நீ கதற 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 அழிப்பு நீ.
டே.